வணக்கம் மகளே, இந்த வீடியோ நல்லா பாருங்க. இந்த வீடியோல தசராக்கு மாலை போட்டிருக்கிற எத்தனை பேர் ஆக்ரோஷமா சாமி ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்க எல்லாருமே சாமி ஆடுறது மட்டும் இல்லாம அந்த சட்டியில மஞ்சப்பால் வந்து அவ்வளோ சூடா கொதிக்க கொதிக்க இருக்கு. அதை வந்து வேப்பிலையை வச்சு உள்ள முக்கி அவங்க உடம்புல தெளிச்சு விட்றாங்க. இதை தான் மஞ்சப்பால் குளிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில தசரா குழுவில் பார்த்தீங்கன்னா பாயாச குளியல் வைப்பாங்க. இந்த மஞ்சப்பாலுக்கு பதிலாக பாயாசம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பக்கத்துல இருந்து நேரில் பார்க்குறப்போ நம்ம உடம்புலாம் புல்லரிக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த மஞ்சப்பால் வந்து அவ்வளோ சூடாக கொதிக்க கொதிக்க இருக்கும். அதை வந்து அவங்க எடுத்து அவங்க உடம்புல தெளிச்சுப்பாங்க. ஆனால் அவங்க சாமி ஆடுறதுனால அவங்க உடம்புக்குள்ளே சாமி இறங்கி சாமி ஆடுறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு காயமோ எதுவுமே வராது. இந்த வீடியோவை பார்க்குற உங்கள் ஊர் தசரா குழுவில் இந்த மாதிரி மஞ்சப்பால் குளியலோ பாயாச குளியலோ வைப்பாங்க அப்படின்னா உங்கள் ஊர் எந்த ஊர், உங்கள் தசரா குழுவோட பேரையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.